அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி, மத்திய அரசு பணிகளில் எட்டே முக்கால் லட்சம் காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லி மாநிலங்களவையில் மத்திய மந்திரி தகவல் கொடுத்ததாக செய்திகள் வந்துள்ளன. அதனுடைய விவரம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கடந்த மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிப்படி அனைத்து மத்திய அரசு துறைகளிலும் ஒப்புதல் அளிக்கப்பட்ட மொத்த பணியிடங்கள் நாற்பது லட்சத்து நாலாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்றாகும். அவற்றில் அன்றைய தேதி முப்பத்தோரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு ஊழியர்கள் பணியாற்றி வந்தனர். எட்டு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரத்து இரநூத்தி நாற்பத்தி மூணு பணியிடங்கள் காலியாக இருந்தன அப்படிங்கிற ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. கடந்த மூணு ஆண்டுகளில் மத்திய பணியாளர் தேர்வாணையம் இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு ஊழியர்களையும், பணியாளர் தேர்வாணையம் ரெண்டு லட்சத்து பதினான்காயிரத்து அறுநூற்றி ஒரு பேரையும், ரயில்வே தேர்வு வாரியம் ரெண்டு லட்சத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பேரையும் தேர்வு செய்துள்ளன அப்படின்னு கூறியிருக்கிறாங்க. ஆக நண்பர்களே, மத்திய பணியில் கிட்டத்தட்ட ஒரு எட்டே முக்கால் லட்சம் காலி பணியிடங்கள் இருப்பதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. நண்பர்களே, கொரோனா தொற்று காலத்தில் பல்வேறு தேர்வுகள் நடத்தப்படாத ஒரு சூழலில் காலி பணியிடங்களோட எண்ணிக்கை மத்திய அரசு பணிகளிலும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திலையும் அதிகமாக இருக்கின்றன என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். நண்பர்கள் பெரும்பாலும் ரயில்வே தேர்வுகளை விரும்பி எழுதுவது வழக்கம். ஆக நண்பர்களே, காலி பணியிடங்களோட எண்ணிக்கை அதிகரித்து கொண்டிருக்கிற ஒரு நிலையில் வெகு விரைவில் அதற்குண்டான அறிவிப்புகள் அந்தந்த துறைகளில் வெளியாகும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அறிவிப்புகள் வந்து கொண்டே இருக்கும். நன்றி நண்பர்களே.